ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்கள் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த நாளிலும் கூட திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் கூட நம்ம நினைக்கிறோம், ஆண்டவரே இந்த நாளில் என் வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியமான காரியம் நடக்காதா, ஒரு அற்புதம் நடக்காதா, ஒரு பிரம்மாண்டமான காரியம் நடக்காதா அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை குறித்து யோசிக்கிறோம். என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமா? அவங்க பாருங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில் ஆண்டவர் எவ்வளோ அற்புதத்தை செஞ்சிருக்கிறாரு, இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில ஆச்சரியமான பிரம்மாண்டமான காரியத்தை செயல்படுத்த போகிறார். அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. 1 கொரிந்தியர் 2:9. தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, ஆச்சரியமான பிரம்மாண்டமான காரியங்களை அதிசயங்களை நீங்க காண போறீங்க. ஏன்னா அவர் உங்க மேல அன்பு கூறுகிறபடியினால உங்களுக்கென்று சொல்லி ஆசீர்வாதத்தை ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டார். அது உங்க கண்ணு காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை, ஆச்சரியத்தை, பிரம்மாண்டமான காரியத்தை அவர் உங்கள் வாழ்க்கையில செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஏன்னா அவர் உங்களுக்காக இந்த நாள்ல தன்னையே பலியாய் ஒப்பு கொடுத்தார். தன்னுடைய சொந்த இரத்தத்தை அவர் என்ன செஞ்சார்? சிந்தினார். இந்த நாள்ல பார்க்கிறோம், அந்த இரத்தத்தினால நீங்களும் நானும் கழுவப்பட்டவர்களாக நீதிமான்களாக ஆண்டவர் உங்களை மாற்றி இருக்கிறார். ஏன்னா அவர் நம்மில் வைத்த அன்பு அவ்வளவாய் அவர் தன்னையே பலியாய் ஒப்பு கொடுக்கிற நிலைமைக்கு அவரை தள்ளிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அவர் தான் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உங்களுக்குன்னு சொல்லி ஆயத்தம் பண்ணி வச்சுட்டேன், அதை உங்க கண்ணு காணவும் இல்லை, உங்க காது எணிச்சில கேட்கவும் இல்லை. அப்படிப்பட்ட ஆச்சரியமான காரியத்தை நான் உன்னுடைய வாழ்க்கையில செய்ய போறேன். ஏன் நீ கவலைப்படுற? ஏன் என் அன்பு செலுத்த யாரும் இல்லைன்னு நினைக்கிற? இந்த நாட்கள்ல நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை அன்பு செய்கிறேன், நான் உன்னைக்கா யாவையும் செய்து முடிக்கிற தேவனா இருக்கிறேன். இந்த நாள்ல எனக்கு ஆச்சரியமான காரியம் நடக்காதா? அவங்கள போல நான் வாழ மாட்டேன்னு ஆண்டவரே, என்னைக்கு என்னை உயர்த்துவீங்கன்னு சொல்லி கேட்குறீங்களா?
ஆடு மேய்ச்ச தாவீதை தான் ஆண்டவர் ராஜாவாய் உயர்த்தினதை பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை உயர்த்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். அது உங்க கண்ணு காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். அது மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லையா, இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி தோன்றவும் இல்லை. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இன்னைக்கு ஒன்று கொடுக்க போறாரு. வறுமையில இருக்கிறியா? இன்றைக்கு ஆண்டவர் 5 அப்பத்தை 2 மீனையும் ஆசீர்வதிச்சு 5000 பேருக்கு நான் கொடுத்தேனே. இந்த நாள்ல அப்படியாய் நான் உன்னை கைட்டு இந்த சிறு தொழிலை கொண்டு நான் உன்னை ஆச்சரிய விதமாக நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன். அந்த ஆச்சரியமான பிரம்மாண்டமான ஆசீர்வாதத்தை இன்றைக்கு நீ பெற்றுக்கொள்ளும்படியாய் வந்திருக்கிறா. நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், இன்னும் அதிகமாய் தேவனை நேசிங்க, இன்னும் அதிகமாய் அவர் மேல அன்பு கூறுங்க. இந்த நாட்கள முழு இருதயத்தோடு அவரை அன்பு கூர்ந்து அவரை ஆராதிக்கும் போது, அவரை பாடி மகிமைப்படுத்தும் போது, ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில பிரம்மாண்டமான ஆசீர்வாதத்தை, இந்த நாட்கள் ஆச்சரியமான ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை கனப்படுத்தி உங்களை உயர்த்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். நீங்க கேள்விப்படாத, நீங்க செயல்படுத்த முடியாத எல்லா காரியத்தையும் அவர் இந்த நாளிலே உங்களுக்கு செய்து உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஐயா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை உம்மிடத்துல அன்பு கூறியவர்களுக்கு ஆண்டவரை நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறத அவங்க கண்ணு காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை ஆண்டவரே, அவங்க இருதயத்துல அது தோன்றவும் இல்லை. அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் வைத்திருக்கிறீர் ஐயா. இந்த நாளிலும் தகப்பனே அப்பா, நீர் எங்களை அன்பு கூர்ந்தபடியினாலே, எங்களை நேசித்தபடியினாலே இந்த நாளில் எங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை, இந்த பிரம்மாண்டமான ஆசீர்வாதத்தை, ஆச்சரியமான ஆசீர்வாதத்தை இன்றைக்கு எங்களுக்கு நீர் கொடுத்து ஆசீர்வதிக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஆண்டவரே நாங்கள் அவர்களுக்காக ஜெபிக்கிற இசப்பா. இந்த நாளில் ஆண்டவரே அப்பா, சமாதானம் பண்ணியவர்கள் பாக்கியவான்கள் என்று சொன்ன வசனத்தின்படி இந்த நாட்கள் அநேகருக்கு அவர்கள் சமாதானத்தை உண்டு பண்ணுகிற பாத்திரங்களாய் நீர் அவர்களை மாற்றி கொடுக்கப்படுவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாம மட்டும் மேம்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.